வணக்கம் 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 அக்கா. இன்றைக்கி என்னக்கா சமையல்? இன்றைக்கி புதன்கிழமை, வெயில் வேறு கொள்ளுங்கக்கா, பயங்கரமாக இருக்குது. என்ன சமையல் பண்ணிக்கிங்க இன்றைக்கி?
இன்றைக்கி வெயிலுக்கு இதமாக பதமாக ஒரு தேங்காய் சாதம்.
ஆ ஆ தேங்காய் சாதம்?
எஸ்,
தேங்காய் பால் சாதம், தேங்காய் சாதம் கரெக்டாக சொல்லுங்க. எப்படி சண்டை பல தடவை வந்துருக்கு.
தேங்காய் தேங்காய் சாதம்.
தேங்காய் போட்டு செஞ்ச சாதமா?
ம் ம்
துருவி போட்டு செஞ்சதா? வேணாம், வெள்ளை தேங்காய் கருப்பு தேங்காயா?
பச்சை கலர் தேங்காய்.
இது என்னதுக்கா குண்டு குண்டாக இருக்குது?
குண்டு நாலு குண்டு.
முட்டையா?
ம்
இன்றைக்கி புதன்கிழமை நான்வெஜ்
அதான் வச்சுருக்கோம்ல.
சிக்கன் சிக்கன் மாதிரி தெரியலையாக்கா.
சிக்கனில் mushroom gravy with egg.
Mushroom gravy with எக்கா? ஒய் இன்னைக்கு சிக்கன் மட்டன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறீங்க
வேண்டாம், சும்மா தான்
ஏன்? வெயிலுக்கு வேணான்றீங்களா இல்லை செலவு அதிகமாக வேணான்றீங்களா?
சும்மா தான் வேண்டாம்னு சொன்னேன்.
சும்மா வேணான்றீங்களா? இது எப்படி எப்படி நான்வெஜ்ஜே இருக்குமா?
ம் ஆமாம்.
ம் ஆ அப்படி தான் தெரியுது பார்க்குறக்கு.
ம்
ஓ, முட்டையை போட்டு இன்றைக்கி ஒரு அசைவம் ஆக்கிட்டீங்க.
ம்
பார்ப்பா, முட்டை சைவமா அசைவமா சொல்லுங்கள்.
சைவம்னு நினச்சா சைவம், அசைவம்னு நினச்சா அசைவம்.
அது டிக்ளேர் பண்ணிட்டாங்க, முட்டை அசைவம் தானம்மா. டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அசைவம் தான், சைவம் கிடையாது.
ம்
முட்டை அசைவம் தான். அதனால் முட்டையை வந்து போட்டு இன்றைக்கி அசைவம் ஆக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள்க்கா. எவ்வளோ சிம்பிளாக அப்படின்னு நினைக்கிறோம். நல்லா இருக்காங்க கிரேவி. இதில் அப்படியே சிக்கன் போட்டு நல்லா இருக்கும், நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
ம்
மஷ்ரூமும் முட்டை கிரேவியா சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கு.
ம்
வேறு வச்சுருக்கீங்களா தேங்காய் சோறுக்கு?
ம்ஹும்.
இது மட்டும் தானா?
ம்
ஓகேங்க்கா, ரொம்ப நல்லாயிருக்கு. பரவாயில்ல, நான் இது சிக்கன் சாப்பிட்டுக்கேன் அன்றைக்கி. ஓகே ஓகே, பைக்கா.
ஓகே, பாய்.